أنا مش توهتهم مننا.
استنى يونس، استنى يونس، شكله صاروخ يونس.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, மஸ்ஜித் நபவியிலிருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் செய்தி வெளியாகியுள்ளது. ஃபஜர் தொழுகை நேரத்தில் saudi அரேபியாவில் உள்ள மஸ்ஜித் நபவியின் மேலே ஒரு ஒளி செல்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் மஸ்ஜித் நபவியின் மேலே ஒரு ஏவுகணை செல்வதை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அங்கு ஒரு ஒலியும் வெடிப்பும் கேட்டதாகவும் அறிக்கைகள் உள்ளன. வீடியோவை உற்று பார்த்தால் ஒரு சிறிய ஒலியுடன் கூடிய ஏவுகணையை காணலாம். அதைத் தொடர்ந்து மஸ்ஜித் நபவியின் மேலிருந்து ஒரு பெரிய ஒளி பறப்பது தெரிகிறது. இது ஒரு இடைமறிப்பு ஏவுகணையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதன் உண்மை என்ன? வெடிப்புகள் நடந்துள்ளன, ஒளியும் காணப்பட்டது. இந்த வீடியோவில் இதன் முழு உண்மையும் வெளிப்படுத்தப்படும். முதலில் இந்த சிறிய வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, ஃபஜர் நேரத்தில் மஸ்ஜித் நபவியின் மினாரத்துக்கு அருகில் இருந்து ஒரு ஒளியின் வீடியோ வேகமாக வைரலாகியுள்ளது. இந்த செய்தி உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மஸ்ஜித் நபவியின் மேலே மினாரத்துக்கு அருகில் செல்லும் இந்த ஒளி என்னவென்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். இந்த வீடியோவில் ஃபஜர் தொழுகை நேரத்தில் பலர் இந்த காட்சியை பதிவு செய்வதை காணலாம். இந்த வீடியோ ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட போலி வீடியோ இல்லை, மாறாக உண்மையானது. ஹரம் ஷரீஃபின் அதிகாரப்பூர்வ அறிக்கையும் இது குறித்து வெளியாகியுள்ளது. உங்கள் திரையில் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை காணலாம். அவர்கள் கூறியது, நேற்று காலை காலை ஐந்து மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் மணிக்கு ஃபஜர் தொழுகை நேரத்தில் மஸ்ஜித் நபவிக்கு அருகில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒலிகளும் ஒளியும் காணப்பட்டன. ஆனால் வதந்திகளை தவிர்க்க வேண்டும் என்றும் அரசு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடும் வரை காத்திருக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். நண்பர்களே, இந்த அறிக்கையிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகிறது. வெடிப்புகள் நடந்துள்ளன, ஒளியும் காணப்பட்டது. சிலர் இது வெறும் ஒளி மட்டுமே என்றும் ஏவுகணை இல்லை, வெறும் வதந்தி மட்டுமே என்றும் கூறுகின்றனர். saudi அரசு இது குறித்து தெளிவாக எதுவும் கூற தயாராக இல்லை. இதற்கு முன்பும் மூன்று முதல் நான்கு வரை ஆண்டுகளுக்கு முன் saudi அரேபியாவின் மேலே ஒரு ஏவுகணை சென்றால் அவர்களின் பாதுகாப்பு அமைப்பு அதை கண்டறிந்து ஆகாசத்தில் வைத்து அழித்துவிடும் என்று பார்த்திருக்கிறோம். இந்த சம்பவத்திலிருந்து ஒரு விஷயம் புரிகிறது. ஒரு நாடு மற்றொரு நாட்டுக்கு ஏவுகணை அனுப்பியிருக்கலாம். அது மதீனா ஷரீஃபில் உள்ள மஸ்ஜித் நபவியின் மேலே சென்றிருக்கலாம். saudi அரேபியாவின் பாதுகாப்பு அமைப்பு அதை கண்டறிந்து பூட்டி அழித்திருக்கலாம். இதுதான் என் அனுமானம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.